Indira serial July twenty four இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. இந்திரா கௌதம் ரெண்டு பேரும் ரூமில் தூங்கிட்டுருக்காங்க. அப்போ கௌதம் மேலே இந்திராவோட கால் வச்சுருக்காங்க. அப்போது கௌதம் கண் முழிச்சு பார்த்துட்டு, ஏன் இந்திரா, இந்த லைட் வெளிச்சத்தில் எவ்வளோ அழகாக இருக்க நீ நீ தெரிஞ்சு தான் பக்கத்தில் வந்து படுத்திருக்கியா இல்லை தெரியாமல் படுத்திருக்கியா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தூங்கிடுறாங்க கௌதமும். இன்னொரு சைடு ராகினி அவங்க ரூமில் உட்காந்தே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஹேமா வந்து, ஏங்க டைம் ஆயிடுச்சுங்க, டைம் ஆயிடுச்சு எந்திரிங்க அப்படின்னு சொல்ல, டக்குன்னு முழிச்சு பார்த்துட்டு வாட்சை பார்த்துட்டு, ஓ டைம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க யாருமே நடக்கிறதில்ல வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட, ஏய் இரு இரு என்னமோ புதுசாக ஒரு ரூமுக்கு ரிப்பன் கட் பண்ண போகிற மாதிரி போகிற, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பேக்ல இருந்து அந்த ஸ்ப்ரேவை எடுக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் மாஸ்கெல்லாம் போட்டு கையில் க்ளவுஸ் எல்லாம் போட்டு ஸ்ப்ரே எடுத்துட்டு முந்நூற்றி அறுபத்தி ஆறுங்கிற ஒரு ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் கீழே உட்காந்து அப்படியே ஸ்ப்ரே அடிச்சு விடுறாங்க ரூம்குள்ளே. திரும்ப ரிட்டர்ன் ரூமுக்கு ஓடி வந்து, இனி அவ்வளோதான், அந்த இந்திரானால எக்ஸாமுக்கு போகவே முடியாது, காலையில் எக்ஸாம் டைம் முடிச்சு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் அவங்க எந்திரிக்கவே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் எல்லாம் ஆகிட்டு அதுக்கப்புறம் இந்திராவோட ரூம் சைடு அப்படியே வராங்க. அப்போது அந்த ஹோட்டலில் ஒர்க் பண்ணுற மூணு பேர் இந்திரா கௌதம் ரெண்டு பேரும் தங்கியிருந்த ரூமில் தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்காங்க கதவை. இன்னைக்கு அவ்வளோதான், இந்த இந்திரா எக்ஸாம் எழுத முடியாது, என்ன பேச்சு பேசினா அவ, இனி அவளோட கலெக்டர் கனவு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் சிரிச்சுக்கிட்டே அப்படியே வந்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தர் போயிட்டுருப்பாரு. அவரை கூப்பிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, என்னன்னு தெரியல மேடம், காலையில் எழுப்பி விட சொன்னாங்க, நாங்களும் கதவை தட்டி தட்டி பார்க்குறோம், எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே, பாத்தியா அலாரத்தை நம்பாம அவ ஹோட்டலில் வேலை செய்கிற ஆளுங்களை காலையில் டைமுக்கு எழுப்பி விட சொல்லியிருக்கா, அவ ரொம்ப புத்திசாலி ஹேமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு ஓரமாக நின்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கீழே இருந்து ஒருத்தர் மேலே வந்து, இவங்கெல்லாம் சாகிறதுனா வேற எங்கேயாவது போய் சாக வேண்டியதானே, எதுக்கு நம்ம உயிரை வந்து இங்கே வாங்குறாங்க அப்படின்னு திட்டிக்கிட்டே ஸ்பேர் கீ எடுத்து ஓப்பன் பண்ணுறாங்க ரூமை. அப்போது உள்ளே இருந்து ஒரு கப்பல் வெளியே வந்து அவங்க லாங்குவேஜில் பயங்கரமாக அந்த ஹோட்டல்காரங்களை திட்டிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்தா ஹேமாக்கும் ராகினிக்கும் செமையாக டென்ஷன் ஆயிடுது. என்ன இவங்க வராங்க, கௌதமும் இந்திராவும் எங்க, அப்போ நம்ம அவங்க ரூம்ல ஸ்ப்ரே அடிக்கலையா, அப்போ அவங்க எந்த ரூம்ல இருக்காங்க ஹேமா, நீ எந்த ரூமை சொல்லி காட்டின அப்படின்னு ராகினி கேட்டுட்டு இருக்க ஹேமாவும் பயங்கரமா அப்படியே குழம்பி போயிடுறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரூமுக்கு போயிடுறாங்க. சே பிளான் எல்லாம் வேஸ்டா போச்சு, அப்போ பிளான் பி தான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க இன்னொரு பக்கம் இந்திராவும் கௌதமும் எக்ஸாம் ஹாலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க.
அப்போது இந்திரா ஒரு விநாயகர் சிலையை எடுத்து வெளியே வச்சு ஹால் டிக்கெட்டை முன்னாடி வச்சு அப்படியே சாமி கும்பிடுறாங்க. அப்போ கௌதம், ஏன் இந்திரா வேணும்னா போகிற வழியில எங்காவது கோயிலுக்கு போயிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, வேண்டாம் கௌதம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு இந்த ஊர் வேற புதுசு அப்படின்னு சொல்லிட்டு வா போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ராகினி தீபாக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. கௌதம் இந்திரா ரெண்டு பேர்த்தையும் ஃபாலோ பண்ணிட்டு ராகினியும் ஹேமாவும் போயிட்டுருக்காங்க. எக்ஸாம் ஹால் கிட்ட போனதுமே தீபா வந்துடுறாங்க ராகினியை பார்க்க. நீங்கள் போங்க மேடம், நாங்கள் பார்த்துக்குறோம் எல்லாமே, நாங்கள் ஸ்கெட்சு போட்டால் பக்காவாக இருக்கும், நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, நான் அப்புறமா கூப்பிடுறேன், அப்போ வாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அந்த இந்திரா எப்படி எக்ஸாம் எழுதாமல் இருக்க போகிறாங்கிறத நாங்கள் பார்க்கணும், நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், நாங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல, மேடம் இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் மேடம், நீங்கள் போங்க, அதெல்லாம் எங்கள் ஆளுங்க பக்காவாக பார்த்துப்பாங்க அப்படின்னு தீபா சொல்ல, இல்லை இல்லை நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே ஹேமா அவங்க முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க, நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்ல, சரி வாங்கன்னு தீபாவும் அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்திராவும் கௌதமும் ரெண்டு பேருமே எக்ஸாம் ஹால் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே தேடிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு ரூமுக்கு ஆப்போசிட்டில் போய் நிற்க, இந்த ரூமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுறாங்க. அப்போ கரெக்டாக ராகினி செட் பண்ண ஆள், அதாவது தீபா ஒரு லேடி அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. அவங்க போய் நேராக இந்திரா கிட்ட, நான் தான் இங்கே எக்ஸாம் கோஆர்டினேட்டர், ஏமா இவ்வளோ நேரம் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம்ல ஹால் டிக்கெட் வெரிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் இங்கேயே நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்ன வெரிஃபிகேஷனா, அதெல்லாம் எதுவும் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்ல, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எழுதுறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாங்கிறாங்க இந்திராவும். முதல்ல ஹால் டிக்கெட் வெரிஃபிகேஷன் பண்ணுமா, வேணா வா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை வேணாம் மேடம், உங்களுக்கு எதுக்கு சிரமம், நாங்களே போய்க்கிறோம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கூப்பிட்டு போக கௌதமும் வராரு. சார் ஒன்லி ஸ்டூடெண்ட் மட்டும்தான் அலோடு, நீங்கள் இங்கேயே இருங்க, நானும் இவங்களும் மட்டும் போகிறோன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி கௌதம் நீ இங்கேயே இருன்னு சொல்லிட்டு இந்திராவும் அவங்க கூட போகிறாங்க. ஏன் மேடம் நான் கரெக்டான இடத்துக்கு தான் போயிட்டுருக்கேம்மா, யாரையுமே காணாமே வெரிஃபிகேஷன் முடிஞ்சு வர மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்க, ஏமா அப்படி கேட்குற, அதெல்லாம் கரெக்டான இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்க்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கேயா, இங்கே யாரையுமே காணுமே அப்படின்னு போய் இந்திரா அந்த ரூம்குள்ளே எட்டி பார்க்க, உடனே அந்த லேடி இந்திராவை அந்த ரூம்குள்ளே பிடிச்சி தள்ளி கையெல்லாம் கட்டி வாயில் பிளாஸ்டர் போட்டு ஒட்டி காலெல்லாம் கட்டுறக்கு போகிறாங்க. வாயில் பிளாஸ்டர் போடுறதுக்கு முன்னாடியே இந்திரா கௌதம் கௌதம்னு கத்துறாங்க. இந்த விஷயம் மட்டும் கௌதம்க்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல உடனே அந்த லேடி பலார்னு ஒரு அற வைக்கிறாங்க இந்திராவை. ஏ ஏதாவது கத்துன நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் கட்டிடுறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.